வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு இடம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னோட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை Story நெக்ஸ்ட் சேனல் சார்பா தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். ரொம்பவும் நன்றிங்க. இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். பாண்டியன் தன்னோட ஆஸ்தான சேர்ல உட்கார்ந்து இருக்காரு. புகுந்த வீட்டுல அதுவும் நாத்தனாருக்காக இவ்வளவு மெனக்கெடுறீங்களே, இதெல்லாம் பெரிய விஷயம்பா. இது போதும்பா எனக்கு. இதை விட வேற எனக்கு என்னப்பா வேணும்? நீங்க பேசுறத கேக்குறப்ப சந்தோஷமா இருக்குப்பா. அரசியோட கல்யாணம் என்னோட பொறுப்பு. எப்பாடுபட்டாவது அரசி கல்யாணத்தை நல்லபடியா கண்டிப்பா நடத்துவேன். அரசி கல்யாணத்துக்கு பணத்துக்கு நான் என்ன பண்ண போறேன், நகைக்கு நான் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சு நீங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். புரியுதான்னு பாண்டியன் கேட்க ஈன்னு நிக்கிறாங்க மூணு பேரும். அதுவும் இல்லாம இந்த விஷயமெல்லாம் அரசிக்கே தெரிய வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனா மயிலு ரெண்டு பேரும் வேகமா தலையாட்டுறாங்க. அவங்க தலையை விட அவங்க காதுல போட்டிருக்க ஜிமிக்கி ரொம்ப வேகமா ஆடுது. ஆனா பாவம் இதெல்லாம் அரசி பாத்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்கிறது பாண்டியனுக்கு தெரியல போல. எழுந்திருக்கிற பாண்டியன் ரூம் வாசல பாக்க அரசி அங்க நின்னுட்டு இருக்காங்க. அரசி மெதுவா அவங்க அப்பா கிட்ட வந்து நின்னு, என்னாலதான்ப்பா உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம், நான் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படி நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே வந்திருக்காதுல்ல. இனி ஒரு காலமும் நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன்ப்பா, சாரிப்பா அப்படின்னு அரசி சொல்ல எல்லாரும் அரசிய பரிதாபமா பாக்குறாங்க. பாண்டியன் மெதுவா அவரோட கையெடுத்து அரசியோட தலையில வைக்கிறாரு. அவர்கிட்ட பேச வார்த்தை எதுவும் இல்ல. தலையில ஒரு தடவு தடவி கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. எல்லாரும் ஒரு வித அமைதியோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. நைட் ஆகுது. செந்தில் ரூம்ல உட்கார்ந்து இருக்காரு. உள்ளர வர்ற மீனா அப்படியே புள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்க செந்திலோட தோல்ல தட்டி என்னங்கன்னு கூப்பிடுறாங்க. அவருக்கு எதிரில உட்கார்ந்துட்டு, நான் உள்ள வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை அப்படின்னு மீனா கேட்க, ஒன்னும் இல்ல மீனா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. கல்யாணத்தை பெருசா நடத்த சொன்னதெல்லாம் கூட சரிதான், ஆனா கார் கேக்குறதெல்லாம் கொஞ்சம் ஓவர்னு தோணுது. அவங்க இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு மீனா சொல்ல, அவங்க கார் கேட்பாங்கன்னு நீ எதிர்பார்க்கல, ஆனா அப்பா அதுக்கு ஓகே சொல்லுவார்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கல அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன இருந்தாலும் அரசி அவர் பொண்ணு, எப்படியாவது அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தானே அவர் எதிர்பார்ப்பாரு அப்படின்னு மீனா சொல்ல, அது இல்ல மீனா அப்படிங்கிற செந்தில் அப்படியே நிறுத்திக்க, என்னங்கிறாங்க மீனா. ஒன்னும் இல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏங்க என்னமோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்க அப்படின்னு மீனா மறுபடியும் கேட்க, ஒன்னும் இல்ல மீனா அப்படின்னு தலைய குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. நான் தானேங்க, என்கிட்ட பேசுறதுல என்ன தயக்கம் உங்களுக்கு அப்படின்னு மீனா கேட்க, என் மனசுல இருக்கத நான் சொன்னேன்னா நான் கெட்டவன் ஆயிடுவேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் ஆக மாட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என் வேலை விஷயமா எனக்காக கதிர் அப்பா கிட்ட வாய விட்டான்ல அப்படின்னு செந்தில் ஆரம்பிக்க, ஆமான்னு பாக்குறாங்க மீனா. என்ன தப்பா எடுத்துக்காத மீனா, அரசி நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரே தங்கச்சி அவ, அவ சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க டென்ஷன் ஆகுற மீனா, நீங்க சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லுங்கங்கிறாங்க. சொல்றேன். என் வேலை விஷயமா கதிர் சொல்லும் போது 1,00,000 ரூபா கொடுத்தா போதும்னு அவன் அப்பா கிட்ட சொன்னான். அதுக்கு அப்பா பயங்கரமா கொந்தளிச்சிட்டாரு. 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறது எம்புட்டு கஷ்டம், அந்த 1,00,000 ரூபா இருந்தா என்னெல்லாம் பண்ணலான்னு ஒரு பெரிய சொற்பொழிவே நடத்திட்டாரு. ஆனா இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கார் வேணும்னு சொன்ன உடனேவே சரின்னு சொல்லிட்டாரு. எப்படி இருந்தாலும் கார் ஒரு 10-15 லட்ச ரூபா வரும்ல அப்படின்னு செந்தில் கேட்க, வருந்தாங்கிறாங்க மீனா. அரசிக்காக அம்புட்டு பெரிய செலவு பண்ண தயாரா இருக்காரு, ஆனா எனக்காக 1,00,000 ரூபா கூட செலவு பண்ண தயாரா இல்லையே அப்படின்னு ரொம்பவே விரக்தியா செந்தில் சொல்ல, உங்களுக்கு தேவைப்படுறது 1,00,000 கிடையாது, 10 லட்சம் அப்படின்னு மீனா சொல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னு உனக்கு புரியுதா இல்லையா? அவரு என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படமாட்டேங்கிறாரு, அதத்தான் சொல்லிட்டு இருக்கேங்கிறாரு செந்தில். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, இப்ப அரசியோட சூழ்நிலை தான் ரொம்ப மோசமா இருக்கு. எதையாவது பண்ணி அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு மாமா இருக்காரு. அதையும் உங்க கதையையும் போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, நான் குழப்பிக்கல, கஷ்டமா இருக்கு மீனா. எனக்கு வேலையே கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல அப்பா ரொம்ப கவனமா இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏங்க மாமா ஏன் அப்படி நினைக்கணும் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. எனக்கு வேற வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோயேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்ல, காலம் பூரா அவர் கடையில ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரனா தானே இருப்பேன், அதுக்குதான் அப்பா ஆசைப்படுறாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, எந்த அப்பாவாவது அப்படி யோசிப்பாங்களா அப்படின்னு மீனா கேட்க, எங்க அப்பா அப்படி நினைப்பாரு போல. தங்கச்சிக்கு கல்யாணம் வரப்போகுது, தங்கச்சி ஆசைப்படுற எல்லாத்தையுமே செய்யறது ஒண்ணு அண்ணனோட கடமை தான். ஆனா அந்த சந்தோஷத்தை கூட பட முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த அப்பா பண்றாரு பாத்தியா, அதத்தான் என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு செந்தில் சொல்ல, நீங்க யோசிக்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. ஆனா அரசி கல்யாணம் முடியற வரைக்கும் நாம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, பொறுமையாதான் இருக்கணும். நான் முன்னாடியே சொன்னதை தான் இப்பவும் சொல்றேன். நீங்க 10 எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, ரொம்பவே சலிச்சுக்கிற செந்தில் பெருமூச்சு விட்டுட்டு, எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு உங்க அப்பாவுக்கு, அவரே சொல்றாருல வேலையெல்லாம் கிடைக்காதுன்னு அப்படின்னு செந்தில் கேட்க, சரி சரி, ஆனா எங்க அப்பா சொல்ற மாதிரி காசு கொடுத்து வேலை வாங்குறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. ஆனா உங்களுக்கு அதுதான் ஒரே வழின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாம ஏதாவது பண்ணலாம். நான் எங்க ஆபீஸ்ல லோன் போட முடியுமான்னு பாக்குறேன், இல்லைன்னா நகையெல்லாம் இருக்கு, அதை அடமானம் வச்சு காசை தேத்திடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, வேணாம் மீனா, எங்க அப்பாவுக்கே பணம் கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாதப்ப நீ ஏன் அதை பண்ணணும்? எனக்கெல்லாம் கடைசி வரைக்கும் மளிகை கடைதான், சம்பளமே இல்லாத ஒரு வேலைக்காரனா இருந்துட்டு போறேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட வலியோட சொல்லிட்டு எழுந்திருக்கிறாரு செந்தில். ஏங்க அப்படின்னு மீனா கூப்பிட அதை கவனிக்கிற மனநிலையில இல்லாத செந்தில் வெளியே போறாரு. மறுநாள் காலையில கோமதி சாமிக்கு படையல் போட்டுட்டு இருக்க, வழக்கமா வெள்ளிக்கிழமை தானே அத்தை சாமிக்கு படைப்பாங்க, அப்படின்னு மீனா கேட்க ஆமாங்கிறாங்க மயிலும். இன்னொரு பக்கம் ராஜி நிக்கிறாங்க. வழக்கத்துக்கு மாற அன்னைக்கு புதன்கிழமைக்கு என்ன படைக்கிறாங்க அப்படின்னு மீனா கேட்க தெரியலையேங்கிறாங்க மயிலு. பாக்கலாம் அப்படின்னு மயிலு சொல்ல எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி கைய கூப்பி எத்தனை தடவை பட்டாலும் வேண்டுதலை தள்ளி போடக்கூடாதுன்னு இந்த புத்திக்கு உரைக்கவே மாட்டேங்குது. மன்னிச்சிரு தாயே, நான் வந்துடுறேன், கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு கோமதி சாமியோட பெரும் பேசிட்டு இருக்க கோமதி அப்படின்னு கூப்பிட்டுட்டு பாண்டியன் வர்றாரு. ஏங்க வாங்க வாங்க இங்க அப்படின்னு கோமதி கூப்பிட என்னாச்சு அப்படிங்கிறாரு. வாங்க இங்க அப்படின்னு கோமதி கூப்பிட என்னப்பா இவ அப்படின்னு மருமகள்களை பார்த்து கேட்டுக்கிட்டு உள்ளர வர்றாரு பாண்டியன் சுவாமி ரூமுக்குள்ள. என்னப்பா இவ்வளவு பெரிய பூச அப்படின்னு கேட்க தெரியலங்க மாமாங்கிறாங்க ராஜி. கோமதி தீபாராதனை காட்ட கும்பிடுங்க கும்பிடுங்கன்னு மருமகள்ங்க கும்பிடுறாங்க. பாண்டியன் கிட்ட தீபாராதனை தட்டை காட்ட அவர் கும்பிட்டுட்டு வெத்தில விபூதி வச்சுக்கிறாரு. அடுத்து மருமகள்ங்க காட்ட அவங்களும் எடுத்துக்கிறாங்க. அத்தை ஒரு நிமிஷம்னு விபூதி எடுத்துக்கிறாங்க மயிலு. தீபாராதனை தட்டை கீழே வைக்கிற கோமதி, ஆத்தா என்ன மன்னிச்சிரு, நான் உன் சன்னதிக்கு வந்துடுறேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க எல்லாரும் புரியாம பாக்குறாங்க. கோமதி என்னாச்சு உனக்கு? நேத்து ராத்திரி உன் தூக்கத்துல சன்னதிக்கு வந்துடுறேன் சன்னதிக்கு வந்துடுறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு பாண்டியன் கேட்க மருமகள்ங்க புரியாம பாக்க கோமதி திகைச்சு போய் பாக்குறாங்க. ஏங்க நீங்களும் கேட்டீங்களா அத அப்படின்னு ஆச்சரியமா கேட்க, பாருடா விடிய விடிய தூங்க விடாம காதுகிட்ட கத்திக்கிட்டே இருந்தியே, அப்புறம் கேட்காம என்ன செய்வாக? ஏண்டி ராத்திரி ஏதாவது கனவு கினவு கண்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமாங்க அது ஒரு பெரிய கனவுங்க அப்படின்னு கோமதி ஆரம்பிக்க என்ன கனவுன்னு கேக்குறாரு பாண்டியன். நானு மத்தியானம் தூங்கிட்டு இருந்தேனா வீட்டுல அப்படின்னு கோமதி ஆரம்பிக்க, ஏய் நீதான் மதிய நேரம் எப்போ தூங்க மாட்டியே அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஐயோ குறுக்க பேசாம சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு கோமதி சொல்ல ம் அப்படின்னு வாய மூடிக்கிறாரு பாண்டியன். ஏங்க நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண் குழந்தை வந்து என் பக்கத்துல உட்கார்ந்துச்சு அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்படியா அப்படின்னு மயிலு கதை கேக்குற சுவாரஸ்யத்துல கன்னத்துல கைய வைக்க, ஏண்டி தூங்கும்போது கதவை சாத்திக்கிட்டு தூங்க மாட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மாமா கனவுல மாமாங்கிறாங்க மீனா. ம் அப்படின்னு அதட்டுற கோமதி மீனாவை பாக்க அத்தை நீங்க சொல்லுங்கன்னு ஆர்வமா கேக்குறாங்க. அழகுனாலும் அம்புட்டு அழகுங்க. அந்த குழந்தை என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு என்னையே பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. என் கை கால்லாம் கட்டி போட்ட மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தேன். என்னால அசையவே முடியலங்க. அந்த குழந்தை என்ன பார்த்து, ஏன் கோமதி என்ன பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லையே அப்படின்னு கேட்டுச்சு. இதெல்லாம் நியாயமானு கேட்டுச்சுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சுங்க. முழிச்சு பார்த்தா அங்க யாருமே இல்லைங்க. அப்பதாங்க தெரிஞ்சது கனவுல வந்தது அம்மன்னு அப்படின்னு கோமதி சொல்லி முடிக்க எல்லார் மனசுலயும் குலவ சத்தம் கேக்குது. எல்லாரும் வாயை பொளந்து ஆன்னு பாத்துட்டு இருக்க, நான் வேண்டுதல் வச்சுட்டு போகாம இருக்கேன்ல, அத ஞாபகப்படுத்ததான் கனவுல வந்திருக்குங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இப்படிதான் வேண்டுதல் வேண்டுதல்னு ஒரு தடவை பூம்பாறைக்கு போனோம். அதுக்கடுத்த வேண்டுதல்னு மீனாவை கூட்டிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்த, இதுக்கு மேல என்ன வேண்டுதல் வேண்டி கிடக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க அதெல்லாம் முருகனுக்கு வச்ச வேண்டுதல்ங்க, இது அம்மனுக்கு வச்சது. திருநெல்வேலிக்கு பக்கத்துல அம்பா சமுத்திரத்துல ஒரு துர்கை அம்மன் கோவில் இருக்கு, இது அங்க வச்ச வேண்டுதல்ங்கிறாங்க கோமதி. சலிச்சுக்கிற பாண்டியன், ஏய் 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 உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு வேண்டுதல் வேண்டுதல்னு வேண்டிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கோமதி என்னடா சொல்றதுன்னு யோசிக்க, மாமா மாமா சாமி விஷயத்துல அப்படிலாம் பேசக்கூடாது மாமா அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க மயிலு. அட ஏன்பா உங்க ஐத்தைய பத்தி உனக்கு தெரியாது, வாரத்துல 7 நாளும் கோவிலுக்கு போவா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருந்தா மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்கிறாரு பாண்டியன். நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அம்மனே வந்து என் கனவுல கூப்பிட்டதுக்கு அப்புறம் என்னாலெல்லாம் போகாம இருக்க முடியாதுங்க. இத பாருங்க, நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணமே நான் வேண்டுதலை நிறைவேற்றாம இருக்கிறது தான். நாம கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்புறம் ஒண்ணு பண்ணுவோம், அரசி கல்யாணம் முடியட்டும், அப்புறம் நானே கூட்டிட்டு போறேங்கிறாரு பாண்டியன். கோவிலுக்கு போனாதான் அரசியோட கல்யாணமே நல்லபடியா நடக்கும்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, எப்ப போறியேன்னு கேக்குறாங்க மீனா. நாளைக்கு என்ன கோமதி சொல்ல, நாளைக்கா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க மீனா. ஏய் என்னடி கூறுகெட்டவளா இருக்கிற, நாளைக்கு எப்படி போக முடியும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க நாளைக்கு மறுநாள் பௌர்ணமி வருது, பௌர்ணமிக்கு அந்த கோவில்ல 3 நாள் திருவிழா நடக்குங்க, அம்மன் என்ன திருவிழாவுக்கு கூப்பிட்டுருக்குங்க, 3 நாள் நான் அங்க இருந்து என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு தான் வருவேன், நீங்களும் என் கூட தான் வர்றீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோன்னு ஆயிடுது பாண்டியனுக்கு. என்னது நானும் உன் கூட வரணுமான்னு அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமா அப்படின்னு கோமதி சொல்ல, போறதுக்கு ஒரு நாள் வாரதுக்கு ஒரு நாள், 5 நாள்லாம் கடை அடைக்க முடியாதுங்கிறாரு பாண்டியன். ஏங்க நான் என்ன ஊர் சுத்துவாங்க உங்களை கூப்பிடுறேன், சாமி விஷயங்க முடியாதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு கோமதி கராரா சொல்ல, அத்தை கல்யாண வேலை வேற நெருக்கத்துல இருக்குது, அதை வச்சுக்கிட்டு 5 நாள் எப்படி வெளியே போறது, கஷ்டம் இல்லையான்னு மீனா கேட்க, ஆமாப்பா சொல்லுப்பாங்கிறாரு பாண்டியன். இதோ பாருங்க, நான் கோவிலுக்கு போயே ஆகணும், இல்லைன்னா கல்யாணத்துல கண்டிப்பா பிரச்சனை வரும், அப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. டென்ஷன் ஆகுறவரு, ஏய் நான் என்ன சொல்ல வர்றேன்னு ஆரம்பிக்க, இதோ பாருங்க உங்களால முடியாதுன்னா சொல்லுங்க, நான் தனியா போய்க்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, தனியா எப்படிடி போவேங்கிறாரு பாண்டியன். கூட்டிட்டு போக யாரும் இல்லைன்னா நான் அப்படியே வழி கேட்டு வழி கேட்டு அரசிய கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அரசி இதுல எங்க இருந்து வந்துச்சுங்கிறாரு பாண்டியன். ஏங்க நடக்க போறது அவ கல்யாணம் தானே, அவளை கூட்டிட்டு போவேனாமா, கூட வர்றதுக்கு ஆள் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் உன் கூட வரலன்னு யாருமே சொல்லலல்ல, என்னடி இப்போதைக்கு வேணாம்னு தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் கோவிலுக்கு போயே ஆகணும், அம்மனே வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் நான் போகாம இருந்தா சாமி குத்தம் ஆயிடும் தெரியுதா அப்படின்னு கோமதி சொல்ல லைட்டா தலையாட்டிக்கிறாங்க மயிலு. மத்தவங்க எல்லாம் யோசனையா நிக்கிறாங்க. மாமா அதான் அத்தை இம்புட்டு சொல்றாங்கல்ல, போயிட்டு வந்துருங்க மாமான்னு மீனா சொல்ல, ஆ ஆ அப்படின்னு கோமதி சந்தோஷமா தலையாட்டுறாங்க.
என்னப்பா மீனா, நீயும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு இவளை மட்டும் எப்படிப்பா ஒத்தையில தனியா அனுப்ப முடியும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, சரி இல்லைன்னா நானும் கூட போயிட்டு வர்றேங்கிறாங்க மீனா. நீயும் கூட போயிருயா, உனக்கு எப்படிப்பா உடனே லீவு கிடைக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் மாமாங்கிறாங்க மீனா. மாமா எனக்குமே அடுத்த நாள்லாம் லீவு தான், நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு ராஜு சொல்ல கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஆ அப்ப மயிலு நீயும் வந்துடு, நாம 5 பேரும் ஜாலியா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கோமதி கூப்பிட மயிலு சந்தோஷமா தலையாட்டுறவங்க திக்குன்னு யோசிச்சுட்டு நிறுத்திக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ள மேனேஜர் முகம் வருது. கோமதி ஓகே பிளான் சக்சஸ்னு சிரிச்சிட்டு இருக்க, அத்தை என்னால வர முடியாதுங்கிறாங்க மயிலு. எனக்கு லீவு கிடைக்காது அப்படின்னு மயிலு சொல்ல முகம் சுண்டி போயிடுது கோமதிக்கு. ஏன் அப்படின்னு கேக்குறவங்க, ச்சே எதுக்குமே லீவு கிடைக்காதுன்னா எப்படிடி அப்படின்னு கோமதி கேட்க, இல்லத்த நான் இப்பதானே வேலையில சேர்ந்திருக்கேன், லீவ் எல்லாம் கிடைக்கணும்னு நான் இன்னும் கொஞ்ச நாள் நான் வேலை செய்யணும் அப்படின்னு மயில சொல்ல கோமதிக்கு ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கு. நீயும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீயா ஒரு வேண்டுதலை வேண்டிக்குவ, அந்த வேண்டுதலை நிறைவேத்த வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போவியா நீ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க இந்த பாருங்க சாமி விஷயத்தெல்லாம் இப்படிலாம் முகத்தை வச்சுக்காதீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ நான் எரிச்சலெல்லாம் வச்சுக்கலடி, சரி ஒண்ணு பண்ணு, 2 பேத்தையும் கூட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டு வா. சரி கோவிலுக்கு கண்டிப்பா அரசிய கூட்டிட்டு போகணுமான்னு பாண்டியன் கேக்குறாரு. அப்புறம் வீட்டுல அவளை விட்டுட்டா போக சொல்றீங்க, யாருமே வீட்டுல இருக்க மாட்டாங்க, வீட்டுல எல்லாம் அவளை தனியா விட முடியாதுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் ஏய் கத்தாத அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா இப்ப இருக்க சூழ்நிலையில அரசி எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ராஜு சொல்ல, இத பாருடி இதெல்லாம் அவர்கிட்ட சொன்னா ஒண்ணுமே புரியாதவருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, அதெல்லாம் எல்லாம் புரியுது, சரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அம்பாசமுத்திரத்துல இருக்காப்ல, நான் அவர்கிட்ட பேசி நீங்க தங்குறதுக்கான ஏற்பாடுலாம் பண்றேன், அப்புறம் ட்ரெயின்ல டிக்கெட் எதுவும் இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு பாண்டியன் யோசனையா சொல்ல, ஆ சரிங்க சரிங்கன்னு மொத்த பல்லையும் காட்டிட்டு நிக்கிறாங்க கோமதி. பாத்தீங்களாப்பா உங்க அத்தைக்காரிய, காரியம் ஆயிட்டா மட்டும் முகத்துல நவரசமா வந்துடும், என்னமோ வர்றேன்னு கிளம்புறாரு பாண்டியன். ஏன் அத்தை நிஜமாவே உங்க கனவுல சாமி வந்துச்சா, இல்ல இருக்க டென்ஷனுக்கு சுற்றுலா ஏதாவது பிளான் பண்றீங்களா அப்படின்னு மீனா குறுகுறுன்னு பாத்துட்டு கேட்க, ஏய் இவ ஒருத்தி சுற்றுலா போற நிலைமையிலயா இருக்கோம் நாம, நிஜமா சாமி என் கனவுல வந்துச்சுடி அப்படின்னு கோமதி சொல்ல, அப்ப சரிங்கிறாங்க மீனா. அம்மா தாயே நான் சொன்ன மாதிரியே உன் சன்னதிக்கு வந்து வேண்டுதலை நிறைவேத்துறேன், அரசி கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்துருமா அப்படின்னு வேண்டிக்கிற கோமதி அங்கிருந்து கடகடன் போயிடுறாங்க. உண்மைதானோ அப்படின்னு மயிலுக்கிட்ட மீனா கேட்க, தெரியலையேங்கிறாங்க மயிலு. என்க்ரோச்மெண்ட்ல கட்டியிருக்க வேல்ஸ் அண்ட் சன்ஸ் உரக்கடை முன்னாடி ஒரு சின்ன கூட்டம் நிக்குது. ஏதோ மீடியால இருந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. மீனா அவங்களோட கோ ஸ்டாஃப் எல்லாம் நிக்கிறாங்க. இடிக்கிறதுக்கு ரெடியா புல்டோசர் நிக்குது. இதையும் கொஞ்சம் செக் பண்ணி பாத்துடுறியலாக்கா அப்படின்னு மீனா அவங்க கூட இருக்க ஸ்டாஃப் கிட்ட கேட்க, மேடம் எது பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு மேல் ஸ்டாஃப் கேட்க, சார் நான் தப்பா எதுவும் பண்ணலையேங்க சார், அப்புறம் எதுக்கு நான் யோசிக்கணும் அப்படின்னு மீனா கேட்க, கடையை இடிச்சா சும்மா இருப்பாங்களா, கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு அவரு சொல்ல, அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, மேடம் அப்படின்னு அவரு தயக்கமா கூப்பிடுறாரு. சார் ஈவினிங் குள்ள முடிச்சு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஆகணும், ஞாபகம் இருக்கு இல்லங்கிறாங்க மீனா. அது இல்ல மேடம் அப்படின்னு அவரு இழுக்க, இங்க பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது வேலை செய்யுங்க அப்படின்னு மீனா எரிச்சலா சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ சரக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு சக்திவேலும் இன்னொரு பக்கத்துல இருந்து அவரோட பையனும் இறங்குறாங்க. சரௌண்டிங் எல்லாம் பாக்குறாங்க. சும்மா வாய்ஸ் விடால் தான் விடுவேன்னு பார்த்தேன், நெசமாவே என் கடையை இடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சக்திவேல் மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்க. அவங்க எதுவும் சொல்லாம வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன என்னால எதுவும் பண்ண முடியல, நீயே ஜெயிச்சு போய் பண்ணுமான்னு அந்த பொட்டிக்கடைக்காரன் உன்னை அனுப்பி வச்சானா அப்படின்னு சக்திவேல் கேட்டுட்டு இருக்க. இங்க பாருங்க, உங்களுக்கு வார்னிங் கொடுத்தோம், நீங்க அதை மதிக்கல. நோட்டீஸ் அனுப்பணும், அப்பவும் மதிக்கல. உங்களுக்கு டைம் வேற கொடுத்தோம், அதையும் மதிக்கல. அதுக்கப்புறம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. ஏமா இந்த அம்மா கிட்ட என்னைய பத்தி சொல்லலையா அப்படின்னு கேட்க, சொன்னேங்க சார், மேடம் கேட்கலங்க சார் அப்படின்னு அந்த மேல் ஸ்டாப் சொல்ல, இதோ பார், பொறுமையா சொல்ற, இங்க இருக்கிற எல்லாரும் ஒழுங்கு மரியாதையா இந்த இடத்த காலி பண்ணிட்டு வெளியில போங்க, இல்லன்னு வச்சுக்க அப்படின்னு சக்திவேல் மிரட்டிட்டு இருக்க. இந்தா இத புடின்னு கையில இருக்க ஃபைல மூடி பக்கத்துல இருக்க ஸ்டாஃப் கையில கொடுத்துட்டு மீனா சக்திவேல் முன்னாடி வந்து நின்னு கைய கட்டிட்டு நிக்கிறாங்க. என்ன பண்ணுவிய அப்படின்னு மீனா கேட்க, எந்த வேலை இருக்குன்ற தைரியத்துல நீ இதெல்லாம் பண்றியோ அந்த வேலையே இல்லாம போயிடும் அப்படின்னு சக்திவேல் ஒத்தவரல நீட்டி மிரட்ட, அதையும் தான் நான் பாக்குறேனே, எங்க முடிஞ்ச என்ன வேலையில இருந்து தூக்கி காட்டுங்க பாக்கலாம் அப்படின்னு மீனா சவால் விட, இங்க பாரு, ஆள தெரியாம நீ விளையாடிக்கிட்டு இருக்கிற, உன்னை மாரி பல பேரை பார்த்தவன் நானு, என்னோட ஆள்பணம் பணபலத்துக்கு முன்னாடி நீ எல்லாம் சுண்டக்கா மாதிரி பாப்பா சும்மா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அதான் உங்ககிட்ட பணபலம் இருக்கு இல்லைங்க சார், இப்ப காசு கொடுத்து இடம் வாங்கி அதுல வேணும்னு உங்களுக்கு கடை கட்ட வேண்டியதுதானே, எதுக்கு அரசாங்கம் எடுத்த ஆட்டையை போட்டு அதுல கடையை கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஓய் பாத்து பாத்து வார்த்தை அப்படின்னு மிரட்ட, சும்மா நீங்க பார்த்து பேசுங்க சார், இல்லன்னா அதுக்கும் உங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு மீனாவும் ஒத்தவரல நீட்டி மிரட்ட, என்ன எல்லை மீறி போயிட்டு இருக்க நீ அப்படின்னு சக்திவேல் கேட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வழிய விடுங்க சார், நாங்க எங்க வேலையை பார்க்கணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு நிமிஷம் நிதானிச்சிட்டு, இங்க பார், பொம்பளை புள்ளையாச்சேன்னு பொறுமையா போறேன், இல்லன்னு வச்சுக்க நீ தாங்க மாட்ட அப்படின்னு சக்திவேல் மிரட்ட, இங்க பாருங்க, வேலையில பொம்பளை ஆம்பளைன்லாம் எதுவும் இல்ல அப்படின்னு மீனா பேசிட்டு இருக்க. டென்ஷன் ஆகுற சக்திவேல், வேண்டாம் நல்ல விதமா சொல்றேன் கேளு அப்படின்னு கத்த, மீடியா இருக்கு, அவங்க முன்னாடி வச்சு மிரட்டி மேற்கொண்டு நீங்க பிரச்சனையில சிக்கணுமா அப்படின்னு மீனா கேட்க, அதுவரையில அமைதியா நிக்கிற குமரவேல், ஏய் என்ன மீடியான்னு சொல்லி பயமுறுத்தலான்னு பாக்குறியா அப்படின்னு குமரவேல் கேட்க, இதோ நீ வா போன்னு பேசுனேன்னு வையேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு விரல நீட்டி மிரட்டுறாங்க மீனா. என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படின்னு குமரவேல் பல்ல கடிச்சிட்டு முன்னாடி வர, ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாரு குமரவேல்.
இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். இதத்தான் நான் குடும்ப பகைன்னு சொல்றேன். ஏற்கனவே இருக்கிற கோவத்துல தானே ஆடுற. இரு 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 இரு. ஏன்பா பிரஸ் இங்க வாங்க இங்க வாங்க அப்படின்னு சக்திவேல் கூப்பிட, சார் என்னங்க சார் சொல்லுங்க சார்னு வந்து நிக்கிறாங்க. இவங்க ஒரு அரசு அதிகாரி. எங்க குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பகைய கணக்கு தீர்க்கறதுக்காக இந்த அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி என் கடையை இடிக்க வந்திருக்காங்க. போடுங்க, எல்லா சேனல்லையும் போடுங்க, எல்லா நியூஸ்லயும் போடுங்க, கேளுங்க, நீங்களே கேளுங்க அப்படின்னு சக்திவேல் சீனை போட, மேடம் சார் சொல்றது உண்மையான மைக்க நீட்டுறாங்க. இங்க பாருங்க, இவரோட கடையை இடிக்க சொல்லி நோட்டீஸ் கொடுத்து 5 மாசம் ஆச்சு. உங்க பக்கம் நியாயம் இருந்தா நீங்க கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கியிருக்க வேண்டியதுதானே, அத பண்ணல அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அவருக்கே தெரியும் அவரு பண்றதெல்லாம் தப்புன்னு அப்படின்னு மீனா அசால்ட்டா சொல்ல டென்ஷன் ஆகுற சக்திவேல், இதோ பாரு நான் சொல்றத கேளுங்கிறாரு. எதுவும் பேசிட்டு இருக்காதீய, நான் என் கடமைய செஞ்சிட்டு இருக்கேன், குறுக்க வராதீய அப்படின்னு மீனா சொல்ல, டேய் நீ எம்எல்ஏவுக்கு போன் பண்ணிடாங்கிறாரு மகன்கிட்ட. ஆ அப்படின்னு குமரவேல் போனை எடுக்க, பண்ணுங்க, நீங்க போலீஸ்க்கு போன் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு பக்கத்துல இருக்க ஸ்டாஃப் கிட்ட சொல்றாங்க மீனா. சக்திவேலும் மீனா ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இது என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.